போன எபிசோடில் நந்தாவோட ஒய்ஃபு நளினியும் நந்தாவோட அக்கா தனலக்ஷ்மி ரெண்டு பேருக்குமே சண்டை நடந்ததில் வீட்டை விட்டு வெளியில் போயிடுறாங்க. இதுக்கப்புறம் நந்தாவும் மிச்சர் மாமாவும் என்ன பண்ண போகிறாங்க, அடுத்தது என்ன நடக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம் வாங்க.
கும்பிட்டு முறையிட்ட பேருக்கு முற்றிய வினை தீருமையா.
மாஸ்டர், ஒரு டீ.
பிளாக் டீயா பால் டீயா?
பால் டீயே போடுங்க மாஸ்டர்.
லைட்டாவா ஸ்ட்ராங்காவா?
ஸ்ட்ராங்காகவே போடுங்க.
சுகர் கொஞ்சமா போடவா இல்லை அதிகமா போடவா இல்லை போடாமலே போடவா?
தலை வலிக்குதுன்னு டீ குடிக்க வந்தா நீ வேற ஏன் மாஸ்டர் இப்படி பண்ற?
தம்பி, எதுக்கு நான் இவ்வளோ டீட்டெயிலாக கேட்குறேன்னா கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் எங்களுக்கு ரொம்ப முக்கியம்.
எனக்கு டீ வேணாம், கேன்சல்.
தம்பி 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 இருங்க, இதுக்கெல்லாம் கோச்சிக்கிறீங்க, போட்டு தரேன். தலைவலிக்குன்னு சொன்னீங்கல்ல, டீல கொஞ்சம் இஞ்சி போட்டு தட்டா? எதுக்கு கேட்குறேன்னா நிறைய பேருக்கு டீல இஞ்சி போட்டால் பிடிக்காது.
தயவு செஞ்சு உன் காலில் வேணா விழுறேன், என்னத்தையாவது போட்டு ஒரு டீயை போட்டு கொடு.
சரி தம்பி, நீங்க ஏதோ குழப்பத்தில் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இதை சூடா குடிங்க, எல்லாம் சரியாயிடும். சாருக்கு என்ன வேணும்?
இன்னைக்கு நியூஸ் பேப்பரு எங்க மாஸ்டர்? நியூஸ் பேப்பரே காணோம்.
நியூஸ் பேப்பரா? இருக்கு இருக்கு. அது டீ குடிக்கிறவங்களுக்காக வாங்கி வச்சிருக்கு.
யோ, நான் டீ குடிக்க மாட்டேன்னு எப்பயா சொன்னேன்?
ஒரு டீ இல்ல, 9 டீ குடிப்ப.
ஓஹோ,
யாரும் இல்லைன்னா இங்க காசு கொடுத்து டீ குடிக்கிறவங்களுக்கு தான் பேப்பரு.
அப்படியா? ஏய் நந்தா, எப்படா இருக்க?
இருக்கேன் இருக்கேன்.
பாத்தியா பாத்தியா, பாரதியார் என்ன சொல்லியிருக்கிறார்? காலை எழுந்தவுடன் டீ குடி பாப்பா, கூட இருக்கிறவங்களுக்கும் வாங்கி கொடு பாப்பான்னு சொல்லிக்கிறாருல்ல.
மாஸ்டர், இன்னொரு டீ.
இதெல்லாம் ஒரு பொழப்பு.
யோ மாஸ்டர், சீக்கிரமா டீயை போட்டு குடிய. அப்படியே உள்ள ஒளிச்சு வச்சிருக்க பேர் பேப்பரு, அந்த பேப்பரையே எடுத்து கொடு. என்னப்பா கல்யாணம் ஆகி 3 மாசமா ஆளையே பார்க்க முடியல, ஒரே ஜாலி தானா?
நீ வேற சும்மா இரு பாஸே, நானே இங்க நொந்து போயிருக்கேன்.
நொந்து போயிருக்கிறியா? என்னடா என்ன ஆச்சு, என்ன பிரச்சனை?
பிரச்சனை இல்லைன்னா வாழ்க்கை இல்லை, வாழ்க்கை இல்லைன்னா பிரச்சனை இல்லை.
யோ போயா, போய் டீ போட்டு கொடுக்குற வேலையை பாரியா. உனக்கெல்லாம் ஒரு பஞ்சு டயலாக் கேக்குது.
உழைச்சி போகிறவன் பேச்சு உன்னை போல ஓசிட்டி குடிக்கிறவன் கசப்பாத்தானே இருக்கும்.
அவன் கிடக்குறான். நீ சொல்லுப்பா, ஏன் இப்ப டல்லாக்குற?
வீட்டுல கொஞ்சம் பிரச்சனை பாஸு.
டேய், பிரச்சனை இல்லாத வீடு எதுதான் இருக்குது? அப்படி என்னதான் உன் பிரச்சனை?
என் பொண்டாட்டி கோச்சுன்னு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டா பாஸு.
என்னது, பொண்டாட்டி கோச்சுக்கிட்டு போயிட்டாளா? கல்யாணம் ஆகி 3 மாசம் தான் ஆகுது, என்ன பண்ண? அவளை அடிச்சு போட்டு?
என்னை பார்த்து இப்படி கேட்குறியா பாஸு? நானாவது அவளை அடிக்கிறதாவது, எங்க அக்கா தான் அடிச்சிட்டாங்க.
உங்க அக்கா அடிச்சுட்டாங்களா? ஏன், எதுக்கு அடிச்சாங்க?
என் பொண்டாட்டியோட ஃப்ரெண்டு கல்யாணத்துக்கு திருச்சி வரைக்கும் போகணும்னு எங்க அக்கா கிட்ட பர்மிஷன் கேட்டா. எங்க அக்கா அங்கெல்லாம் போகக்கூடாதுன்னாங்க. ஆனா இவ நான் அப்படித்தான் போவேன்னு சொன்னான். என்னையே எடுத்து பேசுறியாடி அப்படின்னு சொல்லி அடிச்சிட்டாங்க.
ஏண்டா நீங்க 2 பேரும் கல்யாணத்துக்கு போறதுக்கு உங்க அக்கா கிட்ட ஏண்டா பர்மிஷன் கேட்கணும்? நீங்க 2 பேரும் போயிட்டு வர வேண்டியது தானே.
என்ன பாஸ் இப்படி கேட்ட? இது வரைக்கும் அக்கா கிட்ட கேட்காம நான் எங்க போயிருக்கேன்? என்னன்னாலும் அக்கா கிட்ட தானே கேட்கணும், அதுதானே முறை.
அட லூசு பயலே, இது வரைக்கும் நீ எப்படியோ இருந்துட்டு போ. ஆனா உனக்கு வாழ்க்கை துணைன்னு ஒண்ணு வந்த பிறகு அக்காவாவது நொக்காவாவது இனிமே உனக்கு உன் பொண்டாட்டி தான் எல்லாமே. கடைசி வரைக்கும் அவ தாண்டா உன் கூட வரும். கூட பிறந்த உறவுகள் எல்லாம் ஒரு எல்லை வரைக்கும் தான்டா. பாசங்கிறது எல்லாம் பறந்து போய் கடைசியில பாக பிரிவினில வந்து நிற்கும்.
என்ன பாஸே, அக்கா தானே எனக்கு தெய்வம்.
சரிடா, அக்காதான் தெய்வம்னா அக்காவை கொண்டுட்டு போய் கோயில்ல போய் கும்பிட்டுக்கிட்டே இரு, யாருதான் வேணான்னு சொன்னா. ஆனா பொண்டாட்டியை கூப்பிட்டு வந்து குடும்பம் நடத்தணும் இல்லடா, அதானே அவர் ஆம்பளைக்கு அழகு. அதை விட்டுட்டு போய் அக்கா நொக்கான்னு என்னடா முழிக்கிற? பொண்டாட்டி தாண்டா முக்கியம். அம்மா போனா பாசம் போச்சு, அப்பா போனா வித்த போச்சு, சம்சாரம் போனா சகலமும் போயிடும். தெரியல? முதல்ல உன் பொண்டாட்டிக்கு போனை போட்டு பேசு, இல்லைன்னா போய் அவளை கூட்டிட்டு வா. பொண்டாட்டியும் புருஷனும் டீயும் பேப்பர் மாதிரிடா, எப்போதுமே பிரியவே கூடாது.
என்னடா நந்தா, நல்லா இருக்கியா?
இருக்கேன் இருக்கேன்.
பாத்தியா பாத்தியா, பாரதியார் என்ன சொல்லியிருக்கார்?
நிறுத்து மாஸ்டர், இன்னொரு டீ.
அடக்கடவுளே, ரெண்டு குழப்பமும் ஒன்னா சேர்ந்துருச்சே. இன்னைக்கு அவனை என்ன பாடுபட்ட போதுன்னு தெரியலையே.
இன்றைக்கி நடந்த எபிசோடில் நந்தா ரொம்பவுமே மனசு குழப்பத்தில் இருக்கார். ஏன்னா அவங்கள தூக்கி வளர்த்த அக்காவும் கட்டின பொண்டாட்டி ரெண்டு பேருமே வீட்டை விட்டு வெளியில் போயிட்டாங்க. அவர் ரொம்பவுமே மன உளைச்சலில் இருக்கார். பக்கத்தில் இருக்க டீ கடைக்கு போகிறாரு. அங்கே இருக்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட அவரோட ஃபேமிலி விஷயத்த ஷேர் பண்ணுறாரு. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். வெயிட் பண்ணுங்கள்.